Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என்ன வேலையா வந்திருக்கீங்க?
நான் வந்ததே மறந்துட்டுமா, அந்த கடங்கார கம்யூனிட்டியால் மறந்துட்டேன் பாரு நான்.
என்ன ஒர்க்கு? என்னவா?
ஆ ஒன்றும் இல்லை, உங்கள் ஆள் வராரு, தளபதி லப்பர் ஆள வந்தான்.
எந்த ஆளு? ஐயோ, சொல்லவே இல்லை.
அதை தான் அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டான கம்யூனிட்டி.
எங்க இருக்காரு?
மாமா தின்னா தாலி எவன் போட்டான்?
ஐயோ கடவுளே, நகை எடுக்கலான்னு போனேனா சேட்டு கடைக்கு தான் போனேன்.
ஆ நீ சேட்டு கிடக்கிற போட்டானா?
ஆ போட்டானே.
மோ உந்து என்ன ராசின்னு தெரியல, பார்க்குறவங்களாம் உன்னை போடுறாமா. சூப்பர், என்ன ராசின்னு தெரியல.
ஏ தயவுசெய்து இந்த தாலி கதையை சொல்லிட்டு போ.
ஆ ஆ நாதா நாதா என் பிராண நாதா, ஐயோ என் வீட்டுக்காரர் நீ கொஞ்ச நாள் வாய் வையா.
இந்த என்னடா நீ போட்டுட்ட? என்ன நாதா? ஏய் சீ, நான்லாம் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன்.
ஆமாம், போனால் போய் மோட்டை இன்னொருத்தர் பார்த்துக்கணுவே.
ஆ ஆ கட்டட்டும், அப்புறமா சொல்றேன்.
ஆமாம், எல்லாம் பொம்பளைங்களாம் எதுக்கு தெரியுமா அந்த தாலி தொட்டு தொட்டு கும்பிட்றாங்க?
ஏன்
இந்த நகை என் வீட்டுக்காரர் சேட்டு சேட்டுக்கல்ல வைக்காது இருந்தால் நல்லது அப்படின்னு தோஞ்சிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அப்படி என்னடா நகையில வாழப்போகுது?
ஆ என்ன செலவாகுதான், துட்டு வச்சுதான் எல்லாம் துட்டு தான், துட்டு இல்லைன்னா எதுவும் கிடையாது, வே வேலையே கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. ஆமா ஆமா, ஒன்னும் இல்ல. டாபர் வேலை.
தேடியா வராரு வராரு வராரு.
எதோடா?
தான் தூக்குறேன்னு ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான். தூக்கி தான் தூக்குறேன்னு நாலு தூக்கிங்கிறாரு.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, என்னானது உனக்கு?
ஆ ஒன்னே ஆகலை.
என்ன இது கைத்தில் வாங்கலையோ?
என் மொண்டாட்டி தாலி சேட்டு கடையில் வைக்க சொன்னா சேட்டு கடை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
எதற்காக நீ அணிந்து கொண்டிருக்கிறாய்?
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டு கடையில் தான் தங்கினாங்க.
டேய் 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 டேய், அந்த சேட்டு கடைக்கார வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
என்ன ஏன்டா டாபர் வேலை கூட செய்யறியா?
ஏன்? இல்லை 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 இல்லை, அந்த வேலையெல்லாம் நான் செய்வது கிடையாது.
ஆ வேற என்ன?
என் அந்தரங்க காதலில் ஒரு ஒட்டியானம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டார்.
ஓ
அதற்கு சேட்டு கடைக்காரரிடத்தில் நான் கேட்டேன், ஒட்டியானம் செய்ய வேண்டும் என்று.
ஆ ஆ
அதற்கு அடையாளம் வேண்டும் என்று சேட்டு சொன்னான்.
ஓ ஓ
என்னுடைய காதலியை அவன் வீட்டில் ஒரு வாரம் தங்க வைத்தேன் ஒட்டியானம் செய்வதற்காக.
அட பாவி, அதான் சேட்டு கடைக்கார அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா.
அருமையா செய்வானே, அற்புதமாக புரட்டி புரட்டி அளவு எடுக்கிறேனா?
சூப்பர்ரா சூப்பர்ரா.
அப்படிதான் சுத்தளவு எடுக்கணும் அல்லவா?
அவன் எத்திருப்பான், அளவா எடுக்க மாட்டான். அவன் சேட்டுல ஏற்றிட்டு இருப்பான். சரிட்டான், எங்க ஆளை காணோம், எங்க ஓட்டா.
ஏய், தாகமா இருக்கிறது, நீர் அருந்துவதற்கு சென்றிருக்கிறார்.
சரி சூப்பரா, எது கேட்டாலும் ஒரு சாக்கு சொல்றடா.
ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்பது, ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்பது தொற்று வியாதி.
உன்னை நம்பி தானே அவங்க போறாங்க. ஏய் இருக்கட்டும்டா.
சந்தேகம் என்பதே வரக்கூடாது.
ஏ சரி சரி, ஏய் கூப்பிட்ற ஆளை காணோம், எந்த சேட்டு தள்ளி போனான்னு தெரியல.
சந்தேகம் வந்தால் அந்த குடும்பம் குட்டி சோறா.
ஆ
ஏய்,
ஆடுதடா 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 ஆடுதடா.
அது அதை ஏன்டா பாக்குற, ஏன்டா பாக்குற, அதை ஏன்டா பாக்குற?
எந்த ஊரு பூசணிக்கா என்னதா? சரிங்க, நான் போய் வரேங்க. பத்தா சரி, ஏதோ ஒன்று சந்தோஷமா இரு. டேய் ஆம்பளை கூட விட மாட்டான் அவன். ஐயா சி என்னடா, ஐயோ
எப்பா நைனா ராஜா, நல்லா தானே சாப்பிட்ட மாடியில? என்ன நைனா?
தலை சுத்து தலை சுத்து.
ஏ எதற்கு?
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை போனது கிடையாது.
சரி சரி, ஏன்
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து.
இப்ப இங்க எந்த மலையை பார்த்த ராஜா?
நான் மலையை பார்க்கலை, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிறமா அடிக்கிறமா.
மாதா, ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் என்று தெரியாமல்
ஐயோ ஆ தம்னுடா கொண்டு
போய் போயிட போற போயா.
உஷாராக்கிறான்டாவா, கை பிடிக்காத அதை குத்தாம் போடுறா. டே சூப்பர்ரா நீ.
இதுதான்டா.
ஆ யாருன்னே தெரியலப்பா, லைட்டு கட்டுந்து கொம்புக்கெல்லாம கனெக்ஷன் கொடுப்பாங்க.
யா டேய் டேய் டேய்
சரி பரவாயில்ல விடு.
போடா.
ஐயோ
அவன் நீ தொப்புல அப்படி காத்தாத பின்ன உடாம விடாடு வாய்த்து.
அவன் தப்புல உள்ள வரல விட்டு விட்டு ஆட்டுற.
அது என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு.
ஏய்
எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சிச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புள்ள வச்சுக்கோ, வெயிட் வலி நின்று போச்சுன்னா எத்துடும்.
சரி, ஏய் ஓயாவை எங்க அந்தரக்க காலையில வந்தான்
அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன். தொப்புள் எல்லாம் ஒன்ன மாதிரி தங்குது.
சாரி
ஆ ஆயா நல்லா சொல்லுங்க, எப்படி இருக்குது?
இன்னும் அடி அடக்கமா துணியை கட்டுன்னு வருவாங்க உனக்கு.
ஐயோ
கத்திரண்ணா என்ன என்ன சொல்லிங்கிறாங்க?
நான் அடக்கமா துணி போட்டுன்னு வரலையாப்பா?
ஆயா
இப்பதான் ஊர் சண்டை வாங்கி ஏர் தண்ணி குடிக்கிற விளையாட்டங்குது.
அடக்கமே இல்லையா? இவன் அடக்கமே போட மாட்டாங்க. சரி நான் வால் வேறு தொங்கி இருக்கு. ஆ இவளுக்கு வாலும் தொங்கும்.
ஏ எனக்கு வாழுதான் தொங்குது, உனக்கு போடா. ஐயா
சொல்லாண்டி சொல்லலாம்
ஏய்
என்ன சொல்ல உங்களுக்கு தாலி?
சொல்லலாம், தாலி தொங்குது.
ஆமா
ஆ
ஏய் போடா. இதை விட உனக்கு என்னடா வேணும்? டேய் நைனா போ தம்பி.
போய் தூக்குமான்னு செத்துறா டாபரு.
செவடியா.